ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்துலேருந்து இன்றைக்கி சாம்பாருக்கு தேவையான காய் அறுக்க வந்தேன். அதில் வந்து முருங்கைங்க, முருங்கை வந்து நல்லாவே கரெக்டான பக்குவத்தில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி தாங்க முருங்கை வந்து இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் சாம்பாருக்கு போடும்போதும் நம்ம குழம்புக்கு போடும்போது எந்த குழம்பா இருந்தாலும் நல்லா வாசனை அடிக்கும், நல்லாவே இருக்கும். வாசனை உள்ள முருங்கை வாங்கி வைங்க. அப்போ வந்து நம்ம சாம்பாரில் போடும்போது மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இது நல்லா வாசனையாகவும் ருசியாகவும் இருக்கக்கூடிய ஒரு முருங்கை வகை தாங்க. நல்லா நீட்டமாகவே இருக்குது, நல்லாவே இருந்தது. நான் ரெண்டு நாள் வச்சேங்க மாடியிலேருந்து பறத்து மழை பெய்யறதுக்கும் அதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்ததுங்க முருங்கை. அதனால் இப்போ வந்து நல்லா ஒரு தொட்டிலேயே நம்ம முருங்கை இருக்கலாம். நான் ஒரு நம்ம தொட்டிலேயே வந்து ஆறுலேருந்து எட்டு காய் எனக்கு கொடுத்துருங்க. இது நல்லா பெருசாகவே இருக்கும். ஒரு முருங்கைக்காய் போட்டாவே போதுங்க சாம்பாருக்கு. சூப்பராக இருந்தது, சூப்பராகவும் வருது. அதுக்கப்புறம் கத்திரிங்க, முள் கத்திரி நல்ல முள்ளாக இருக்கும், கையில் அறுக்க முடியாதுங்க. அதுக்கப்புறம் தம்பட்டை அவரை ஃபஸ்ட் டைம் நம்ம மாடி தோட்டத்தில் தம்பட்டை அவரை காய்ச்சிருக்குங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அந்த அவரை வந்து அப்படியே நல்லா ஒரு உருளைக்கிழங்கு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. நல்லாவே இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி. வெண்டைக்காயும் ஒரு மூணு இருந்து இதெல்லாம் போட்டு நான் சாம்பார் வச்சேங்க. மாடி தோட்டத்துலேருந்து கறிவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துகிட்டு வந்தேன். அப்பப்போ தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஏன்னா மாடியிலேயே இருக்குதுல்ல, வாசனையாக இருக்கும். நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணுன்னு நான் எப்போயுமே காய் கூட ஸ்டோர் பண்ண மாட்டேங்க. அப்படியே எடுத்து சமைப்பேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இதுதாங்க என்றைக்கி எங்கள் மாடியிலேருந்து அறுத்துன்னு வந்து நான் சாம்பார் வச்சேன். ரொம்ப அருமையாக இருந்தது, நல்லாவே இருந்தது. ரொம்ப ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியான இன்றைக்கி அறுவடைங்க. Happy gardening friends, thank you.